ஐ வா விளையாடலாம், ரெண்டு பேரும் விளையாடலாம் வா. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? வா ரெண்டு பேரும் விளையாடலாம். வாடி செல்ல குட்டி இல்லை, என் மீனு குட்டி இல்லை, விளையாடல வாடி, விளையாடல வாடி. போ வரல. வருவா வருங்க, இப்போ சிம்பு வருவா வருங்க. வாடி விளையாடலாம், வாடி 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 விளையாடலாம். மீனு குட்டியாடி நீ, ஏ வாடி விளையாடலாம். ஏண்டி வர மாட்டேங்கிற? வாடி வாடி வாடி. சிக்கிட்டாடா சிக்கிட்டாடா. விளையாடலாம் வா, விளையாடலாம் விளையாடலாமா. சூப்பர் விளையாட்டு விளையாடுறானுங்க இன்னைக்கு. ஆச்சமே ஆமாம், சிக்கிட்டாடா சிக்கிட்டாடா. வாங்கடா விளையாடலாம். ம் மீனு குட்டி நீ அமைதியான பொண்ணா? பார்த்தல நீ நீயா நான் எனக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு மூத்தவளாக இருந்தால் நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கணுமா? சிம்பு அடிப்பா வருங்க, சிம்பு அடித்து வெளுத்து வாங்குவா வருங்க. சடுகுடு எப்படி ஆடுறானுங்க, என்ன கணக்கு? அமைதியாக இருக்கான்னு நினைக்காதீங்க, சிம்பு பயங்கரமான ஆள். ஏன் மீனுமா? ஆமாம், மீன் கொஞ்சம் அமைதியான பொண்ணு, சிம்பெல்லாம் அப்படி கிடையாது, பயங்கரமான ஆள். சிம்பே சிம்பே, அதுக்குள்ளே போய் விளையாடுறத மூடு இருந்துச்சு. அடிச்சுக்காதீங்க அடிச்சுக்காதீங்க. அட்ரா அட்ரா அட்ரா. ம் நீயா நானான்னு பார்த்துருவோம் பார்த்துருவோம் பார்த்துருவோம். ஆமாம் நீயா நானா? ஆமாம் மீனுமாவா சிம்பு செல்லம்மா? பார்த்துடலாம் பார்த்துடலாம். ஆமாம் நீயா நானா? யாருதே? அப்பா அப்பா, சிம்பு தான் நல்லா கடிப்பாளுங்க. அம்மெல்லாம் மீனெல்லாம் கடிக்க மாட்டா. ஏச்சமே சிம்பு அடி வெளுத்து வாங்குவா பாருங்க, இப்போ அடிப்பா. சரிம்மா சரிம்மா, அடிக்க வராளா சாமி? காலில் விழுந்துரு. அடிக்க வந்தானா காலில் விழுந்துரு சாமி. அதான் நம்மளுக்கு ஒரே ஐடியா. ஆமாம் காலில் விழு. ஆமாம் ஆச்சோ ஆச்சோ காலில் விழுகலையே அடித்தாங்க. நீ காலில் விழுந்திருந்தா அவள் அடிச்சிருக்க மாட்டா. ஆ சரண்டர் ஆயிரு. ஐ அடிச்சு பார்க்குறான். ஐ வா விளையாடலாம், சண்டை போடலாம் வா. ஐ சண்டை போடலாம் வா. ஐ சரியான ஃபைட்டிங் சீன் தான். ஆச்சா அட்ரா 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 அட்ரா. ஆ முடியெல்லாம் பறக்குதுடா டேய், இன்னும் பஞ்சு பறக்கிற மாதிரி முடி பறக்குதுடா. மீனுமா போய் ஒளிஞ்சு ஒளிஞ்சு பார்க்குறா, அப்பவும் விட மாட்டேங்கிறா. அங்கே வரும் காலில் விழுந்துட்டா மீனுமா, விழுந்துட்டா விழுந்துட்டா விழுந்தாச்சே. மீன் சரண்டர். ஆச்சமே என்னால் எல்லாம் முடியாதுப்பா சண்டை போட. என்ன சண்டை போட சொல்கிறானுங்க? ஐயோ அம்மா, ஐயோ டெடியில் போய் படுத்துட்டு என்னை காப்பாற்றுங்க என்னை காப்பாற்றுங்க என்னை.
அம்மாவா நீ சிரிக்கிற அப்படின்னு என்னை மீனுமா பார்க்குறேன். அங்கே இருங்க, ஓடனாலும் நான் உன்னை விட மாட்டேன். வாடி மீனே விளையாடலாம், ஏ விளையாடலாம் வாடி மீனு. இந்த வீடியோ பார்த்து சிரிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாங்க.